கடகராசி. கடகராசிக்கு 2.5 வருஷ காலமாக அஷ்டம சனி. இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரங்கள் புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில்யம். இந்த 3 நட்சத்திரங்களுக்கு படாத பாடு, சொல்ல முடியாத துயரங்கள், அந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுத்தது இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது 2.5 வருஷமாக. அதில் இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் 3.5 வருஷங்கள். சனீஸ்வர பகவான் அப்படிங்கிறவர் கர்மக்காரகன். நம்ம என்ன செய்கிறோமோ நன்மை செய்து கொண்டிருந்தால் நன்மையை நமக்கு திருப்பி தரக்கூடியவர், தீமைகள் செய்து கொண்டிருந்தால் தீமையை திருப்பி கொடுக்கக்கூடியவர். இந்த கடகராசியில் எல்லாருமே கஷ்டப்பட்டிருக்கோம். அப்போ எல்லாருமே கெட்டவங்களா அப்படின்னா கிடையாது. தசாபுத்தி பாதிக்கப்பட்டிருந்தால் உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்தி அடிப்படையில் அவயோக தசைகள், அப்படி இல்லைனாக்கா மறைமுக சுப தொடர்பு கொண்ட தசைகள், அவயோகம் செய்யக்கூடிய கிரகம் சுபத்துவமாக இருந்து தசை பண்ணால் கூட அது நல்ல பலன்களை கொடுத்து கொண்டு இருந்தால் கூட அந்த தசைகள் அஷ்டம சனி வரும்போது பலன்களை கம்மி பண்ணி கொடுக்கும் இந்த சனி பகவான். 2.5 வருஷம் எப்படா முடியும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த அளவுக்கு மனசில் கஷ்டம், பண கஷ்டம், தொழில் பாதிப்பு, வேலை பாதிப்பு, இவ்வளோ கஷ்டத்தையும் நீங்கள் அனுபவிச்சுட்டு வரீங்க. கூடிய சீக்கிரத்தில் இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது விடுதலை ஆகுது. 2025 மார்ச் 29 சனி பெயர்ச்சி அப்படின்னாக்கா எப்பவுமே சனி பகவான் பெயர்ச்சி ஆகக்கூடிய காலங்களுக்கு முன்பாக 3 மாதங்களுக்கு முன்பே அதனுடைய வைப்ரேஷனை கொடுக்கும், அதனுடைய மாற்றங்களை இந்த சனி பகவான் கொடுக்கும். பொருளாதார ரீதியாக ஏற்றம், வேலை ரீதியாக ஏற்றம், தொழிலில் ஓரளவுக்கு முன்னேற்றம், இது மாதிரியான மாற்றங்களை கொடுக்கக்கூடியவர் இந்த சனி பகவான். அதாவது 3 மாதத்துக்கு முன்னாடியே மார்ச் 29 சனி பெயர்ச்சி அப்படின்னாக்கா 3 மாதத்தை நம்ம கழிச்சிட்டோம்னாக்கா ஜனவரி மாதம் வந்துடும் உங்களுக்கு. அப்போது 2025 ஜனவரிலேருந்தே உங்களுக்கு சனி பெயர்ச்சியோட பலன்களை எடுத்துக்கலாம். யாராருக்கெல்லாம் அந்த சனி பெயர்ச்சியோட மாற்றங்கள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்னாக்கா, தசாபுத்தி ரீதியாக பாதிக்கப்பட்டவர்கள், யோக தசை நடந்துட்டுருக்கு, இப்போ அஷ்டம சனி வந்துடுச்சு, 2.5 வருஷமாக நான் கஷ்டப்பட்டுட்டேன், இந்த அஷ்டம சனி விடுதலையான பிறகு அந்த யோக தசை தொடரும். அவயோக தசை நடந்துட்டுருக்கு, அஷ்டம சனி வந்த பிறகு படாத பாடு, சொல்ல முடியாத கஷ்டத்தை நான் அனுபவிச்சிட்டேன், ஏற்கனவே தசை சரியில்லை இருந்தும் இந்த சனி பகவானும் நிறைய கஷ்டங்களை கொடுத்தாரு அப்படின்னாக்கா, நீங்கள் என்ன வேலை செஞ்சிட்ருக்கீங்களோ, மாத சம்பளத்தில் இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்பு இல்லையா வேலை வாய்ப்பு கிடைக்கும், பிஸ்னஸ் சரியில்லையா உங்களுக்கு பிஸ்னஸ் வந்து நல்ல ஒரு லெவலுக்கு வருவீங்க, பண ரீதியாக போராட்டமாக எல்லாமே இந்த ஜனவரி மாதத்துலேருந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். கடனும் வழக்கு மட்டுமே கொஞ்சம் லேட் ஆகும், மற்றபடி கடன் இல்லை வழக்கு இல்லை, ஆனால் வேலை வாய்ப்பு இல்லைங்க அப்படின்னாக்கா வேலை வாய்ப்பு கிடைக்கும். பிஸ்னஸ் உடனே உங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும். எல்லா ராசிக்குமே 2.5 வருட காலங்கள் அஷ்டம சனி அப்படின்னாக்கா இந்த கடகராசிக்கு மட்டும் 3.5 வருடங்கள். அது எந்த நட்சத்திரம்னாக்கா அந்த ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் 3.5 வருஷம் அஷ்டம சனி நடக்கும். இது என்ன 3.5 வருஷம் புதுசாக ஒன்று சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லக்கூடாது. இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னாக்கா, தசாபுத்தியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மட்டும், எல்லாருக்குமே இல்லை. உங்களுக்கு அவயோக தசை நடக்குது, தவறான தொடர்பில் இருக்கிறீங்க, தவறான ஒரு தொழில் பண்ணுறீங்க, அப்படி இல்லை நல்ல ஒரு மனிதராக இருந்தால் கூட தசை சரியில்லை, மறைமுக சுப தொடர்பு கொண்ட தசைகள் நடக்குது அப்படின்னாக்கா இவங்களுக்கெல்லாம் 3.5 வருஷம். அது எப்படின்னாக்கா 2022 மே மாதம், கிட்டத்தட்ட ஜனவரியிலே வச்சுக்கலாம். 2022 ஜனவரியிலேருந்தே கூட உங்களுக்கு நிறைய கஷ்டங்களை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கும். அப்போ தான் பிஸ்னஸ்ஸு, தொழில், வேலைவாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு விட்டு போயிருக்கும். அஷ்டம சனியோட கஷ்டங்களை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு இந்த சனி பகவான். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா, கடகராசிக்கு நேர் எதிர் 7ஆம் இடத்துல சனி பகவானுடைய வீடு, அவரோட சொந்த வீட்டில் 3 நட்சத்திரங்கள் இருக்குது. மகர ராசியில் உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அதை கூட விட்டுறோம். செவ்வாயோட நட்சத்திரம் இருக்கு இல்லையா, சனி பகவானுக்கு கடுமையான பகை கிரக நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சரிக்க ஆரம்பித்த காலம்தான் 2022 மே மாதத்தில். முன்ன பின்ன வரும். ஒரு சில பேருக்கு தசாபுத்தி சரியில்லைனாக்கா ஆரம்பத்தில் ஜனவரியிலேருந்து கூட ஆரம்பிச்சிருக்கலாம். ஒரு சில பேருக்கு 2021 கூட ஆரம்பிச்சிருக்கும். இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும், குறிப்பாக ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு இது வரைக்கும் நீங்கள் கடுமையான கஷ்டங்களை தான் அனுபவிச்சுட்டு வரீங்க. இந்த அஷ்டம சனி விடுதலை அப்படிங்கிறது தசாபுத்தி ரீதியாக எப்படி இருக்கும்? அதனால கடகராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் தசாபுத்தி ரீதியாக பலன்களை கிடைத்திருக்கிறேன். இந்த வீடியோ முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். கடகராசி பூசம் நட்சத்திரம், இது சனியோட நட்சத்திரம். தசா காலங்கள் 19 வருடம். என்னோட கணக்குப்படி 10 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. இந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி இருப்புக்கள் ஒரு சில பேருக்கு வந்து 4 வருடங்கள் இருக்கலாம், 6 வருடங்கள் இருக்கலாம், 12 வருடங்கள் இருக்கலாம், 18 வருடங்கள் இருக்கலாம், உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. ஆனால் நான் சென்டர் பகுதியில் எடுத்துக்கிறேன். அதாவது 2வது பாதம் முடிஞ்சு 3வது பாதம் ஆரம்பிக்கக்கூடிய தசாபுத்தி இருப்புக்கெல்லாம் நான் எடுத்துக்கிறேன். யாராருக்கெல்லாம் தசாபுத்தி பலன்கள் இது சரியாக வரும் அப்படின்னாக்கா, உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்தி இருப்பு 8 வயசுலேருந்து 12 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, மற்ற தசாபுத்தி இருக்கக்கூடிய நபர்களுக்கு முன்ன பின்ன வரும். அதுலேயும் ஒரு சில பேருக்கு குழப்பங்கள் வரலாம். உங்களுக்கு குழப்பங்கள் தசாபுத்தி ரீதியாக வருது அப்படின்னாக்கா உங்களுக்கு என்ன தசை நடக்குதோ அதுக்கு உண்டான பலன்கள் எந்த வயசில் சொன்னாலும் அதை எடுத்துங்க. அது மாதிரி எடுத்துக்கிட்டிங்கனாக்கா குழப்பங்கள் வராது. 10 வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வந்தால் பிறகு 17 வருடங்கள் புதன் தசை. 10 + 17 27, 27 வயசு வரைக்கும் புதன் தசை நடப்பில் வரும். புதன் தசை நடக்கக்கூடிய நபர்கள் இந்த படிக்கக்கூடிய காலங்களில் மன அழுத்தத்தில் இருப்பீங்க, நிறைய மனசார்ந்த பிரச்சனைகள். ஏன்னா உங்களுக்கு இந்த புதன் தசை அப்படிங்கிறதே அவயோக தசை தான். இதில் வந்து அஷ்டம சனி 2023 24 படாத பாடு உங்களுக்கு. இந்த அஷ்டம சனி 2025 ரிலீஃப் ஆக போகுது, அதாவது விடுதலை ஆக போகுது. எப்போ அப்படின்னா மார்ச் 29ஆம் தேதி.
2025 சனி பகவான் பயிற்சியாக போகுதுன்னாக்கா 3 மாதத்துக்கு முன்னாடியே அதனுடைய வைப்ரேஷனை காட்டும். அதாவது பயிற்சி பலன்களுக்கு உண்டான மாற்றங்களை காட்டும். அப்போ 3 மாதத்தை கழிச்சிட்டோம்னாக்கா ஜனவரிலேருந்தே நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ 2025 ஆரம்ப காலகட்டமே இந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அருமையான மாற்றங்களை தரப்போகிறார் இந்த சனி பகவான். இந்த சனி பயிற்சி ரீதியாக நல்ல பலன்கள் தான் அதிகமாக உண்டு. இந்த குரு பயிற்சினாலும் சரி, சனி பயிற்சினாலும் சரி. அதே ராகு கேது பயிற்சி சிறப்புன்னு சொல்லிக்கலாம். ஏன்னா படிக்கக்கூடிய காலங்களில் உங்களுக்கு பெருசாக பாதிப்புகளை கொடுக்காது. எந்த தசையில இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து முன்னேற்றங்களை 2025லேருந்தே அதிகப்படியாக உங்களுக்கு நடக்கும். இப்போ வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும்? வேலை வாய்ப்பு பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் 2023லேருந்து வேலை வாய்ப்பே உங்களுக்கு கிடைச்சிருக்காது. நிறைய பேருக்கு வந்து வேலை வாய்ப்பில் நிறைய தடை தாமதங்கள், ப்ராப்ளத்தை அதிகமாக கொடுத்துருக்கும். நிறைய மன உளைச்சல்கள், அதிகப்படியாக தூரத்தில் போயிட்டு வேலை பார்த்துட்டு வர்றது, இது வரைக்கும் பணம் அப்படிங்கிறது தங்கியிருக்காது. அது மாதிரியான வேலை வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுத்துருக்கும். நீங்கள் வேலை பார்த்துருந்தாலும் சரி, அந்த வேலைக்கு உண்டான பணம் கிடைச்சிருக்காது, ஊதியம் கிடைச்சிருக்காது. இது மாதிரியான கஷ்டங்களை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய நபர்களாக கண்டிப்பாக இருந்திருப்பீங்க. இப்போ அது இருக்காது. அதிகப்படியாக உங்களுக்கு வேலையில் மாற்றம், இடமாற்றங்கள், வேலை ரீதியாக நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். இந்த டைமில் வேலை புதுசாக தேடக்கூடிய நபர்களுக்கு வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலையிலிருந்து தொந்தரவுகளை அனுபவிக்கக்கூடிய நபர்கள், பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு வளர்ச்சிகளை பார்க்கலாம். வேலை ரீதியாக உங்களுக்கு மாற்றம். நீங்கள் எதெல்லாம் இது வரைக்கும் எதிர்பார்த்து ஏமாந்துருக்கீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு முன்னேற்றங்களை தரப்போகுது. சிறப்பான யோகத்தை கொடுக்க போகிறார் சனி பகவான். அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான். அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் எந்த விதத்திலையும் கெடுபலன்களை தான் கொடுப்பார், நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். 27 வயசுக்கு மேலே 34 வயசு வரைக்கும் கேது தசை. என்னோட கணக்குப்படி நான் கேது தசை எடுத்திருக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் முன்ன பின்ன வரலாம். யாரெல்லாம் கேது தசை நடக்குதோ இந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கேது பகவான் உங்கள் சுய ஜாதகத்தில் சனியோட வீட்டில இருந்து தசை பண்ணால் மட்டுமே இந்த 2 இடம், அதாவது கும்பராசியில் இருக்கா பாருங்க, அப்படி இல்லைனாக்கா மகர ராசியில் இருக்கா பாருங்க, இந்த 2 இடத்துல இருந்து தசை பண்ணுச்சுன்னா மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கும், மன அழுத்தத்தை கொடுக்கும். அதுலேருந்து அஷ்டம சனியோட பாதிப்புகள் கொஞ்சம் தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிகமாக அது அப்படியே கண்டினியூ ஆகும். இந்த 2 இடத்துல கேது பகவான் எனக்கு சுய ஜாதகத்தில் இல்லை, வேற எங்கேயோ இருந்து தசை பண்ணுதுன்னு சொல்றீங்கன்னாக்கா சிறப்புன்னு சொல்லிக்கலாம். நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். இந்த டைமில் திருமணம் சார்ந்த முயற்சி பண்ணுறீங்களா, திருமணத்துக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் உண்டு. இது வரைக்கும் திருமணம் உங்களுக்கு தடைப்பட்டிருக்கும். நிறைய வந்து வரன் பார்த்து நிறைய ரிஜெக்ட் ஆயிருப்பீங்க. இந்த ஜாதகத்தையே எடுத்திருக்க மாட்டாங்க. இது வந்து அஷ்டம சனி நடக்குது, அப்படி இல்லைன்னா கேது தசை நடக்குது, ஏதோ ஒரு குறைய சொல்லியிருப்பாங்க. நல்ல தசையாக இருந்தால் கூட இந்த அஷ்டம சனியில சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்காது. நிறைய இடர்பாடுகளை கொடுத்துருக்கும் இந்த கேது பகவான் தசை 2023ல இருந்து 2024 வரைக்கும். தொழிலில் பாதிப்புகள் நிறைய, உங்களுக்கு வருமானமே இருந்திருக்காது, வேலை வாய்ப்பில் ப்ராப்ளம், தொழில் வந்து உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, கடன் பட்டிருப்பீங்க, கஷ்டப்பட்டிருப்பீங்க.
எல்லாமே மாறும் இந்த கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. ரொம்ப லேட்டாகி திருமணமாகாத நபர்கள், திருமணமே கை கூடி வரலங்க, எனக்கு இது வரைக்கும் முதல் திருமணமே கூடி வரல அப்படின்னாக்கா திருமணம் நடக்கும். திருமணத்தில் வந்து ப்ராப்ளத்தை கொடுக்காது. 30 வயசுக்கு மேலே அஷ்டம சனி விடுதலை ஆகுதுன்னாக்கா உடனடியான திருமண வாய்ப்புகள், சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் பிரிஞ்சிருக்கிறது சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். இது வரைக்கும் டைவர்ஸ் கேட்டு வெயிட் பண்ணிங்க, அந்த டைவர்ஸ்லேருந்து விடுதலையாகி வெளியே வருவீங்க. மறுமண வாழ்க்கை அமையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும். நல்ல ஒரு ஏற்றம் அப்படின்னு சொல்லலாம் இந்த பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு. 37 வயசுக்கு மேலே 57 வயசு வரைக்கும் சுக்கரதசை. சுக்கரதசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யாத தசை. இருந்தாலும் 11ஆம் அதிபதியாக வர்றதுனால அஷ்டம சனியில தான் கஷ்டத்தை கொடுத்துருப்பார். அஷ்டம சனி வரும்போது வேலை வாய்ப்பில் பாதிச்சிருப்பீங்க. இடமாற்றங்களில் நிறைய உங்களுக்கு பிரச்சனைகள் கொடுத்துருக்கும். நல்ல வேலை போயிட்டே இருக்கும், திடீர்னு பார்த்தாக்கா உங்களுக்கு வேலை போயிடும், வருமானத்தை கொடுக்காது. அது மாதிரியான கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. அந்த கஷ்டங்கள் ஜனவரி மாசத்துலேருந்தே விலகும். உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள், புதுசாக வேலை தேடுறீங்கன்னா அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் ப்ராப்ளமாக, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகளா, அந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டங்களில் இருக்காது. ஒருத்தர் மூலமாக ஒருத்தருக்கு வந்து உதவிகள் அதிகமாக கிடைக்கும். சொத்து பத்து கிடைக்கிறது, சொத்து சேர்க்கை, வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும், மனை வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். இது வரைக்கும் பைசா இருக்காது, கஷ்டப்பட்டுன்னு இருப்பீங்க, கடன் வாங்கியிருப்பீங்க, கடனாளியாக இருப்பீங்க. உடனடியாக உங்களுக்கு வந்து கடன் பிரச்சனைகள் தீரும். இது இப்போ வந்து வருமானம் வரும், வேலை வரும், தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி பார்ப்பீங்க, பிஸ்னஸில் நல்ல ஒரு வளர்ச்சி பார்ப்பீங்க, வட்டி வாகன சேர்க்கை கொடுக்கும். சுக்கரதசை அவயோக தசை தான். அஷ்டம சனியில் எவ்வளோலாம் கஷ்டப்பட்டீங்களோ இப்போ விடுதலை ஆகும்போது அது கொடுக்கும் அப்படிங்கிறதா என்னோட கணிப்பு. சுக்கரதசை அப்படிங்கிறது உங்கள் லக்னத்துக்கு வேற லக்னமாக இருந்தால் அந்த லக்னத்துக்கு யோகராக இருந்தால் திடீர் வளர்ச்சி. இப்போ ஷேர் மார்க்கெட்டில் நல்ல ஒரு வருமானம் வர்றது, வட்டி கூட்டிருந்தீங்கன்னாக்கா அந்த வட்டியில் வந்து நல்ல ஒரு வருமானத்தை பார்க்கறது. நீங்கள் யார்கிட்டயே கடன் கேட்டிருப்பீங்க, அந்த கடன் உதவி கிடைக்கும். கடன் கொடுத்து ரொம்ப நாளாக வராமல் இருக்கும், நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க இல்லையா, வருமோ வராதோ, அது மாதிரி மன உளைச்சல்கள், சொந்த பந்தங்கள் சண்டை, உடனடியாக எல்லாமே கிளியர் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும். இந்த sani peyarchi உங்களுக்கு சிறப்புன்னு சொல்லிக்கலாம். 57 வயசுலேருந்து 63 வயசு வரைக்கும் சூரிய தசை, 63 வயசுலேருந்து 73 வயசு வரைக்கும் சந்திர தசை, 73 வயசுலேருந்து 80 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. ஏன் இந்த 3 தசைகளை நான் சேர்த்து சொல்கிறேன் அப்படின்னாக்கா, சனி பகவானுக்கு ஆகாத கிரகங்கள் அப்படின்னாக்கா சூரிய, சந்திர, செவ்வாய், ராகு விதிவிலக்கு உண்டு. இந்த 3 கிரகங்கள், அதாவது சூரியனும் சந்திரனும் செவ்வாயும் பகை கிரகங்கள். அப்போ அஷ்டம சனியில நான் பகை கிரகம்னு சொல்லும் போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டிருப்பீங்க அப்படின்ட்டு. அஷ்டம சனியில தொழில் பாதிச்சிருக்கும், வேலை வாய்ப்பு, பொருளாதாரம், குடும்ப வாழ்க்கை, குடும்பத்தில் குழப்பங்கள், பசங்களுக்குள்ள ப்ராப்ளம். உங்களுக்கு அஷ்டம சனி நடக்கும்போது ஒன்றுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு இன்னொருத்தருக்கு அஷ்டம சனி நடக்கலாம். உங்களுக்கு வந்து அஷ்டம சனி நடக்கும்போது இன்னொருத்தருக்கு அஷ்டம சனி நடக்கிறது, கணவன் மனைக்குள்ள இல்லை பசங்களுக்குள்ள இல்லை ஏழரை சனி நடக்கிறது. இந்த சூரிய சந்திர செவ்வாய் தசைகள்ல எல்லாமே ரிலீஃப் ஆக போகுது. இப்போ அஷ்டம சனி விடுதலையா, வீட்டில் யாருக்காவது ஏழரை சனி நடந்தால் கூட பரவாயில்ல, நல்ல ஒரு மாற்றங்களை பார்க்கலாம். வேலை மாற்றங்கள், பொருளாதார மாற்றங்கள், கடன் கொடுத்து வரலன்னா கூட அந்த கடன் திரும்பி வரும். யார்கிட்டயா உதவி கேட்டிருந்தால் அந்த உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வீடு கட்டி குறையா நிற்கிது, அந்த குறைகள் நிவர்த்தியாகும்.
திடீர் வளர்ச்சிகள், அதிர்ஷ்ட வாய்ப்புகள், பசங்க மூலிமா சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கிறது, நல்ல ஒரு பெயர் கிடைக்கிறது, சமுதாயத்தில் வந்து ஒரு நல்ல பெயர் கிடைக்கிறது, சொல்ல முடியாத அளவுக்கு உங்களுக்கு வந்து வளர்ச்சிகளை கொடுக்கும். இந்த மூன்று தசைகளும், மூன்று தசையுமே இந்த ராசிக்கு, கடகராசிக்கு யோகம் செய்யக்கூடிய தசைகள். அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. இந்த பூச நட்சத்திரக்காரர்கள் உங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்கும். முழுசாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த அஷ்டம சனியிலேருந்து விடுதலை ஆகிறதே பெரிய உங்களுக்கு பாக்கியம் அப்படின்னு சொல்லலாம். நன்றி.